என்ன இன்னைக்கு மோடம் இன்னும் வரல? மோடம் காலையிலே மொத ஆளாக ஆஃபீஸுக்கு வருமே, என்ன ஆச்சுன்னு தெரிலையே, யாருன்னு தெரிலையே. நம்ம மோடம் மாதிரி இருக்கு. மோடம்,
Good morning sir.
நம்ம மோடம் முனிஸ் மோடமா? மோடம் எப்படி இருக்கீங்க? ஆளே மாறிட்டீங்களே.
சார், எங்க அம்மா nettavalli அக்கா எல்லாரும் பியூட்டி பார்லர் கூட்டி போய் மாத்திட்டாங்க.
மோடம் கொஞ்சம் ஒரு மாதிரி முழிப்பீங்கல்ல, இப்போ அப்படி முழிக்கல.
ஆமா சார், அப்பப்போ கொஞ்சம் அப்படிதான் முழிப்பேன். லென்ஸ் எல்லாம் வச்சு விட்டுருக்காங்க.
மோடம் ரொம்ப அழகா இருக்கீங்க, இப்படியே இருங்க, நல்லா இருக்கு.
ஆ சரி சார்.
இந்த காமாட்சியும் கூட்டு போய் நல்லா அழகுபடுத்தி விடலாமே. ரெண்டு பல்லு முன்னாடி தூக்கிட்டு நிற்கு, அப்புறம் மண்டெல்லாம் ஒரு மாதிரி கொதறி கொதறிலாம் இருக்கு.
இன்னைக்கு எப்படியாவது சிவாவை பார்க்கணும். இதைய பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ண போறாருன்னே தெரியல.
பியூட்டி பார்லரில் என்னெல்லாம் மாற்றுதாவோ, ஆளையே மாற்றி விடுவாவோ போல. இன்னும் கொஞ்சம் நாளையில் எல்லாரும் மாறி மாறி அலையாண்டிதான்.
இந்த மாற்றத்தை சிவா விரும்புவாரான்னு எனக்கு தெரியலையே. ஒருவேளை அந்த பழைய முனிஸ் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாருன்னா பழையபடி முடியெல்லாம் களைச்சி விட்டு லென்ஸ் எல்லாம் எடுத்துருவேன். ஆனா அவர் அப்படி சொல்ல மாட்டாருன்னு தான் நினைக்கேன்.
மீன் மீனோ ஏழை சொரியா, அம்மா மீன் விற்க கிளம்பியாச்சு.
வரும்போது எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வா.
அம்மா மீன் குழம்பு வச்சிருக்கேன், நல்லா ஊத்தி தின்னு, உடம்புக்கு நல்லது. அத்தோய் மூக்கத்தோய் <laughs> மீன் விற்க கிளம்பியாச்சா? ஒரே அதிசயமா இருக்கு, ஏன் மருமவ இன்னைக்கு புக்கும் கையுமா வந்திருக்கா. மீன் மீனோய், எனக்கு செமஸ்டர் எக்ஸாம் இருக்கு, அதான் படிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன். பரீட்சை நல்லா எழுதி பாஸ் ஆகி நீயும் மாறி மாறி ஒரு நல்ல ஆபீஸுக்கு போகணும். மீன் மீனோய். எத்தோய், நான் ஆபீஸுக்கெல்லாம் போக மாட்டேன், நான் பிசினஸ் பண்ண போறேன். பிசினஸ் <laughs> எதுனாலும் பண்ணு, ஆனா பிச்சை மட்டும் எடுத்துட கூடாதுமா. பிச்சை எடுக்கிறது ரொம்ப ஈஸியான தொழில் அத்தோய். <laughs> முக்கத்தோய், அதை பத்தி பேசக்கூடாதுமா. உங்க அம்மா கிட்டே நான் சொல்லி தான் உன்னைய பொண்ணு எடுக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்கேன். உன் அம்மாவை எக்காரணத்தை கொண்டு பிச்சை எடுக்க போவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். மூக்கத்தை எனக்கு பிச்சை எடுக்கிறது சுத்தமா பிடிக்காது. எங்க அம்மா தான் எடுத்துக்கிட்டு இருக்காவோ, அதுல வேற எங்க அம்மா என்ன படிக்க வைக்காவோ, நான் எடுக்க மாட்டேன். <laughs>
ஏம்மா ஏம்மா,
எப்பா மாறி வாப்பா, ஏன்பா வீட்டுக்கு வரவே மாட்டேக்கா, ஆபீஸ்லயே தூங்கிருவியாப்பா?
உன் தொல்லை தாங்க முடியாம தான் வீட்டுக்கு வர மாட்டேங்க.
மாரியத்தா எப்படி இருக்கீங்க? <laughs> உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. உங்க தம்பி சொல்றியத்தர தான் பார்த்துட்டு போவேன்.
இங்க இரு, அத்தான் சொத்தான்லாம் கூப்பிடுற வேலை வச்சுக்கிடாத, மண்டையில அடிச்சு விடுவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, கட்டிக்க போற பிள்ளைய இப்படி பேசுதானே, அந்த பிள்ளை மனசு என்ன பாடுபடும் கடல் மாதா.
எனக்கு இதை பிடிக்கலன்னு சொல்லிட்டோம்ல, நான் கல்யாணம் பண்ண ரேகாவை தான் பண்ணுவேன். சும்மா இருளாயின் சுருளாயின் யாரையும் கூட்டு வந்துட்டு இருக்காத.
ஐயோ ஐயோ ஐயோ, அந்த பிள்ளை முன்னாடி இப்படி பேசானே, அந்த சின்ன மனசு எவ்வளவு வேதனைப்படும் கடல் மாதா. அத்தோய் மூக்கத்தோய், என் மனசு கஷ்டப்படல. எனக்கு இவரு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இவரு மூஞ்ச பாரு குரங்கு மாதிரி இருக்கு. நான் இருளாயி சொருளாயி, நான் நீ மாறி பூரி, மூஞ்சிய பாரு குரங்கு. உன்னை யாருமே கட்டிக்க மாட்டாங்க. நீ கடைசி வரைக்கும் காதல் படத்துல ஒரு பரத்து மாதிரி இவ.
ஏமா அந்த பிள்ளைய ஒழுங்கா சும்மா இருக்க சொல்லித்தான் அவளம்ம பேசிட்டு இருக்கு.
இருளாயி அப்படிலாம் பேசக்கூடாதுமா, கட்டிக்க போற புருஷன் அவன். இந்த ஆளை பார்த்தாலே எனக்கு கோபம் கோபமா வருது. மூக்கத்தோய் என்னைய பார்த்தாலே திட்டிக்கிட்டே இருக்காரு, சரியான மெண்டல்.
நல்ல பாத்திருக்க லட்சணமா பொண்ணு, மூஞ்சியும் பேச்சையும் பாரு.
மூக்கத்தோய் எனக்கும் நல்லா பாத்திருக்கீங்க மாப்பிளைய. கண்ணும் வாயும் பாருங்க, ஒரு தினுசா கோணிக்கிட்டு போகுது. கொஞ்சம் கூட நல்ல குணமே இல்ல. எப்ப பார்த்தாலும் உரு உருன்னு இருக்காங்க. எனக்கு இந்த ஆளை பிடிக்கவே இல்ல, பிடிக்கல.
சீப்போ, உன்னை யாருக்கு பிடிக்கும்?
ஏய் நீ சீ போ, உன்னைய யாருக்கு பிடிக்கும்? புக்க வச்சு மூஞ்சி உடைச்சிருவேன். ஐயோ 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 ஐயோ, இப்படி சண்டை போடுதாவளே, இவங்களை நான் எப்படி கட்டி வைக்க முடியும்? கடல் மாதா.
ஏம்மா அந்த பிள்ளைய முதல்ல வெளியே போய் சொல்லு, அடிச்சா கடிச்சா போறேன்.
அடிப்ப அடிப்ப அடிப்ப, அது வரைக்கும் என் கை புளியங்காவ பறிச்சுக்கிட்டு இருக்கு, உன் மண்டையெல்லாம் பிச்சு எரிஞ்சிருவேன். மூக்கத்தோய் உங்க பையன் கிட்ட சொல்லி வைங்க, ரொம்ப ஓவரா பேசுறாரு, எனக்கு சுத்தமா பிடிக்கல. சூரியத்தை எவ்வளவு நல்ல டைப்பா இருக்காரு தெரியுமா? சரிம்மா, உனக்கு பரீட்சைக்கு டைம் ஆகுதுலாமா, நீ போயிட்டு வாமா, நல்லபடியா பரீட்சை எழுதிட்டு வா ராசாத்தி. போயிட்டு வர முக்கத்தோய், சூரியத்தை நான் போயிட்டாரே.
ஆ சரி டி.
சிடுமூஞ்சி வழிய விடுங்க.
என்ன துமர பேசிட்டு இருக்கா? இப்ப நான் கல்யாணம் பண்ணணுமோ? இனிமே என்ன வந்து பேசணும் நடக்கிறதே வேற பத்துக்கா. ரேகாவை தவிர நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன். இல்லை நான் வீட்டை விட்டு ஓடிடுவேன்.
இப்ப மட்டும் நீ என்ன வீட்டுக்கு வந்துகிட்டு போய்கிட்டா இருக்க? என்னைக்காவது ஒரு நாள் தானப்பா வார. மீன் குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிடுப்பா.
நீ உன் சின்ன மாவன் இப்ப போனாலே ஒரு சுருளாயி அவ 3 பேரும் தின்னுங்க, நான் போறேன்.
எதுக்குல உங்க அண்ணன் வந்தான் அந்த பிள்ளைய கத்துனா, என்னைய கத்துனா, சாப்பிடல போறான். ஆபீஸ்லயே எல்லா நேரமும் தங்க எப்படித்தான் விடுதாங்களோ. ஒரு நாள் ஆபீஸ்ல போய் என்னன்னு பார்க்கணும். மெயின் மீனோய் வந்துட்டாளுவோ வந்துட்டாளுவோ, ஊறுகா கூட்டம்.
ஜாக்லின் அக்கா வந்துட்டியெல்லாம் ஊர்ல இருந்து? நல்லா இருக்கேல? வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா? ஆமா, நீங்க வந்துட்டீங்கன்னு ஆமா ஏஞ்சல் மெசேஜ் போட்டா, அதான் ஊறுகாய் ஏத்திட்டு வந்துட்டோம்.
ஆ நல்லா இருக்கேன் கண்ணா.
சாக்லின் அக்கா, இன்னைக்கு ஒரு 50 பாட்டில் ஊறுகாய் கொண்டு வந்திருக்கோம்.
ஊறுகாலாம் இருக்கட்டும் கண்ணா, அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்கு.
கிளடி போட்டு விட்டுட்டா போல. ஏக்கா நானே அதை பத்தி உங்கள்கிட்ட பேசணும்னு இருந்த பத்திக்கிடுங்க, சரி நேர்ல பேசிக்கிடலான்னு விட்டுட்டேன். ஆமாக்கா, அந்த பாட்டியம்மாவை அடிச்சு விட்டாளுவோ. உங்களை நேர்ல பார்த்து தான் சாரி சொல்லணும்னு இருந்தோம்.
அடிச்சு புட்டாளுவோன்னு சாதாரணமா சொல்லாத, மரண அடி அடிச்சு குத்தி புட்டாளுவோ.
ஆமாக்கா, இவ்வளவு பண்ணது தப்பு தான். அது என்னன்னா அந்த பாட்டியம்மா என்ன சொல்லிட்டாவோ, எல்லாத்தையும் கொண்டு குப்பையில போட்டுருவோன்னு சொல்லிட்டாவோ. அது இவளுகளுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு, கஷ்டப்பட்டு இது பண்ணதை கொண்டு குப்பையில போட போறீங்களா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகி அடிச்சு போட்டாளுவோ.
என்ன இருந்தாலும் வயசானவங்களை அடிக்கலாமா கண்ணா? எனக்கு நீங்க பண்ணது கொஞ்சம் கூட சுத்தமாவே பிடிக்கல.
சாக்லின் அக்கா, நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறத, நாங்கள் பண்ணது ரொம்ப தப்பு தான்.
ஏன்ட்ட எதுக்கு கண்ணா கேட்கணும்? நான் சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கேன்னு ஏன்ட்ட கேக்குறீங்க? வயசான பொம்பளை அடிச்சிருக்கீங்க, அவங்க கிட்ட கேளுங்க.
ஆரஞ்சு பாட்டி, நாங்கள் அடிச்சதுக்கு உங்களை என்ன மன்னிச்சுக்கிடுங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சுக்கிடுங்க, தெரியாமல் பண்ணிட்டோம், சாரி.
சாரி பூரி எல்லாம் எனக்கு தேவையில்லை, அதைய மனசுல இருந்து அழிக்கவே முடியல.
அதான் சாரி சொல்லிட்டாங்களா ஆரஞ்சத்தை, பேசாம இருங்க.
இவ ஏன் அவளுகளுக்கு சால்ட் அடிக்கானே தெரியல.
எம்மா சம்மந்தி அம்மா, என்னால அதை மனசுல இருந்து அழிக்கவே முடியல. எனக்கு என்ன சொல்லனே தெரியல.
இங்க பாருங்க கண்ணா, நான் உங்களுக்கு எவ்வளவோ நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா என் பொண்ணு கொடுத்த இடத்துல என்னுடைய சம்மந்தி கண்ணா மனசை வேதனைப்படுத்திட்டு நான் திருப்பி உங்ககிட்ட நல்லா பேசினா அவங்க எவ்வளவு வேதனைப்படுவாங்க. நாங்கெல்லாம் ஒரே வீட்டில் ஒண்ணு மண்ணா இருந்துகிட்டு இருக்கோம். அதனால சம்மந்தி கண்ணா மனசு குளிர்ற மாதிரி நீங்க நடந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஊறுகாயை வாங்குவேன்.
சாக்லினக்கா, எங்க நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டாதுங்க. உங்க கடையை நம்பி தானே நாங்க ஊறுகாய் செஞ்சு செஞ்சு கொண்டு வரோம். நாங்களே இப்பதான் கஷ்டப்பாடுபட்டு ஒரு ஓட்ட வண்டி வாங்கியிருக்கோம். அதுலதான் ஊர் ஊரா போய் ஊறுகாய் போட போயிட்டு இருக்கோம்.
பங்குஸ் கண்ணா, உனக்கு நான் எல்லாமே நான் பண்ணி தரேன். உனக்கு எல்லா உதவியும் நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். நீ என்னோட சம்மந்தி மனசை சந்தோஷப்படுத்திட்டு வாங்க.
ஏம்மா சம்மந்தி அம்மா, உங்க மனசு சந்தோஷப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கம்மா. எங்க பிசினஸோட விளையாடாதியோ.
ஏதாவது கேட்கணும், என்ன கேட்க? சரி, எல்லாரும் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு நாளைக்கு பூரா என் வீட்டுல எனக்கு நல்ல சேவை பண்ணுனீங்கன்னா என் மனசு கொழுந்துரும். அப்புறம் நான் மன்னிச்சிருவேன்.
ஆத்தாடி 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 மக்கா காத்தாடி, நல்ல கதையா இருக்கே. சேவை பண்ணணுமா சேவை? இப்ப பெரிய கடவுள இல்ல பெரிய மகாராணியா? அவங்க ஆசை கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. பட் நான் என்ன பண்றது? அதை மட்டும் நீங்க பண்ணிருங்க. அதுக்கு அடுத்த நாள் நான் ஊறுகாய் எடுத்துக்கிறேன்.
ஆரஞ்சு பாட்டி, இதெல்லாம் ரொம்ப ஓவர். சேவை பண்ண எனக்கு கையமுக்கணும் காலமுக்கணுமோ? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என் மனசை சந்தோஷப்படுத்துற மாதிரி வீட்டுல என் கூட இருந்து எனக்கு பணிவிட செஞ்சீங்கன்னா நானும் உங்ககிட்ட எப்பவும் போல பேசவே என் மனசுல இருக்கிற காயமும் ஆறிரும்.
மனசுல காய ஆறணும்னா நான் வாங்க, நான் உங்களுக்கு மருந்து போட்டு விடுதேன்.
இதுதாம்மா மருந்து.
என்ன கண்ணா, என்ன பண்ண போறீங்க?
எவ்வளவோ சொன்ன இவளுகளை அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு. முன் கோவத்தினால இப்ப பாருங்க, அது கிளவி வீட்டுல போய் நம்ம அதுக்கு கை காலை தொடச்சிக்கிட்டு அது கழுவி விட்டுக்கிட்டு இருக்கணுமா?
என்ன பண்ணனே எனக்கு தெரியல. சரின்னு சொல்லவும் வேற வழி இல்லை. ஆனா சாக்லேட் அக்கா எப்படி ஆயிட்டாவோன்னு தெரியல. தயவு செஞ்ச நேரம் தப்பா நினைக்காதீங்க கண்ணா. அவங்க பாவம், அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். எனக்கும் வேற வழி தெரியல. அவங்களும் பாவம் தானே, அவங்களும் அடி வாங்கியிருக்காங்கல்ல.
ஏழு ஆரஞ்சு மண்டையா, உன் லவ்வுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கோம். உங்க அம்மாவை ஏதாவது சொல்லுதியல, ஊமை மாதிரி நின்றுட்டு இருக்கான்.
ஏமா அப்படிலாம் பண்ற? அவங்கள பாவமா.
ஆமா, அந்த ஆரஞ்சத்தை ஓவரா தான் போறாவோ. கண்ணம்மா, நீ கம்முனு கடை. சரி சாக்லினக்கா, அந்த பாட்டியம்மா மனசுக்கு உழுத மாதிரி நாங்க நடந்துக்கிறோம். நாளைக்கு அவங்க வீட்டுக்கு போறோம், அவங்களுக்கு சேவை பண்றோம், அவங்கள சந்தோஷமா வைக்கும் போதும். சரியாக்கா?
ஓகே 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 கண்ணா. அதுக்கப்புறம் ஊறுகாயெல்லாம் எடுத்துட்டு வாங்க. அப்பதான் சம்மந்தி கண்ணா மனசு சந்தோஷப்படும்.
ஆ சரி சரி சரிக்கா. நின்றுட்டு இருக்காளவோ, போங்க, கூடையை கொண்டு வீட்டுல கொண்டு வைங்க. நாளைக்கு போய் அது பாட்டிக்கு எல்லாம் கை காலம் கொண்டு வாங்க.
சரி, சாக்லினாக்கா இப்படி ஒரு மாதிரி பண்ணிட்டாவுல கஷ்டமா இருக்கு.
பின்ன அவங்க சம்மந்தி இல்லாட்டி அவங்க பொண்ணு கொடுத்துருக்காவுல்ல.
இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கி.
எல்லா கண்ணாவும் பாவம் பாவம் போல கூட எடுத்துட்டு போறாங்களே. ஆனா சம்மந்தி கண்ணாவை சமாதானப்படுத்துறதுக்கு இது தவிர வழியே தெரியல. சம்மந்தி கண்ணாவை இப்பதான் கொஞ்சம் பேசி வச்சு இருக்காங்க. ஏஞ்சல் வேற கன்சீவா இருக்கா. இந்த நேரத்துல சம்மந்தி கண்ணா மனசை கஷ்டப்படுத்தினா ஏஞ்சலுக்கு தான் பிரச்சனையாகும். ஏஞ்சலை கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கும்.
இப்பவே பாதி மனசு குழந்தை போலதான் இருக்கு.
சம்மந்தி கண்ணா போமா சூப்பர் மார்க்கெட்டுக்கு?
எம்மா இன்னைக்கு அவளுக்கு எனக்கு சேவை பண்ண வருவாளுவில்ல, நீங்க எல்லாம் போங்க, நான் நாளைக்கு வரேன்.
இது மறக்காது போலயே. ஓ சரி கண்ணா, நான் போயிட்டாரே. ஏஞ்சல்மா நல்லா சாப்பிடு சரியா?
அத்தை வாங்க, நம்ம போவோம்.
கண்ணம்மா கண்ணா, மாப்பிள்ளை கண்ணா வாங்க நம்ம போலாம்.
ஆரஞ்சத்தை என்னெல்லாம் வேலை வாங்க போறீங்க?
இன்னைக்கு வரட்டு அவளுக என்னெல்லாம் இதைய பேசியிருக்காளுவ தெரியுமா?
ஐ இளிச்சி சித்தி, இளிச்சி சித்தி நல்லா இருக்கீங்களா? என் தங்கப்பிள்ள நல்லா இருக்க மாட்டே. ஏட்டி வரும்போது உனக்கு ஒன்றும் வாங்கிட்டு வர முடியலட்டி. உங்க அத்தை பாட்டி எங்களை இழைச்சியே கூப்பிட்டுருக்காவோ தெரியுமா? <laughs> ஆமா சொன்னாங்க, ஏதோ சேவை பண்ணணுமா. உனக்கு என்னட்டி தங்க பிடிக்கும் தங்கதுக்கு? இளிச்சி சித்தி நான் எல்லாமே திம்பேன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஆனா இப்பெல்லாம் என்னால எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப வாந்தி வாந்தியா வருது. ஐயா டாக்டரை பத்தி வாந்தி எனக்கிறதுக்கு ஏதாவது மாத்திரை கேளு. அதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஐயோ என் தங்க பிள்ளை பாவம் ரொம்ப கஷ்டப்படுதே. நல்லா படுத்து படுத்து ரெஸ்ட் எடுச்சரியா? ஆ சரி இளிச்சி சித்தி.
வந்துட்டீங்களா? நேரத்தோடி வர வேண்டியதானே. சரி ஆரம்பிங்கம்மா, என் மனசை சந்தோஷப்படுத்துங்க.
கிளவி பேசுறத கேட்டாலே உடம்பெல்லாம் ஏறிது. ஆளும் மூஞ்சியம் பாரு குரங்கு.
ஏக்கா நான் போய் அந்த முக்கியமான பொருளை எடுத்துகிட்டு வரேன்.
என்ன எடுக்க போற? எதையும் கொண்டு அடிச்சிடாம.
அடிச்சா சும்மாவா விடுவியோ? அதையும் சொல்லி கொடுத்து பெரிய கேஸாலாக்குவியோ?
எதுக்குடி மயில் முடிய கொண்டு வந்திருக்க? பாட்டிக்கு தான் அடிக்கடி பட்டிருக்கா, தேனை தடவி ராவ போறியா?
இல்லை சேவை பண்ணணும்ல சேவை. அப்போ இதை வச்சு ஆட்டி ஆட்டி இந்த அந்த காலத்தில் இந்த மகாராணிக்கெல்லாம் காற்றுக்கு ஆட்டுவோம்ல, அதேமாரி ஆளுக்கு ஒரு புறம் நின்று நாங்கள் ஆட்டுதோம். மற்ற ஆளுக்கு கை காலை பிடிச்சி விடுங்க. வேற என்ன செய்ய?
இது நல்லா இருக்கேம்மா, ஆட்டுங்க ஆட்டுங்க. பங்கஜமும் இழிச்சவளும் இதை வச்சு ஆட்டுங்க. மிச்சம் 3 பேர் தானே என்ன அடிச்சிங்க, உங்களுக்கு நான் வேற வேலை கொடுக்கேன்.
கிளடி வச்சு செய்ய போறோம் நம்ம மூணு வரையும்.
மஞ்ச முடி வந்து என் காலைப்படி. கோயில போடுச்சு கொண்டல அடைச்சி கோவ சொல்லுகிற உலகம், மயில போடுச்சு காலை உடைச்சி ஆட சொல்லுகிற உலகம். அது எப்படி பாடுமையா, அது எப்படி ஆடுமையா? நல்ல பாடுதிய, காலை அமுக்கிட்டே பாடு.
ஏக்கா நமக்கு என்னக்கா பிடிக்க சொல்ல போது பயமா இருக்க.
என்கிட்டலாம் கையை கொடுத்தா கையை நல்லா முறுக்கிட்டு விட்டுருவேன்.
ஆமாம் நீங்கள் கையை முறுக்குங்க, அது ஊறுகாயை அப்புறம் தடுத்து நிறுத்திடும். பேசாமல் இருங்க.
நெட்டுச்சுதான் என் வாயிலே குத்துனா. அவளுக்கு ஏதாட்டும் பெரிய வேலையா கொடுக்கணுமே. என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்ய? ஒரு டான்ஸ் போடு.
டான்ஸா? எனக்கு டான்ஸ் ஆட வராது.
நல்ல ரோட்ல எல்லாம் ஆடிட்டு திரிவல்ல, ஆடு ஆடு ஆடு. ஏய் ரோஸ் ட்ரெஸ், நீ எனக்கு நல்ல காப்பி போட்டு கொண்டு வந்து வாயில ஊட்டி விடு.
எரி விஷத்தை போட்டு கொண்டு வரேன்.
ஆடுதியா இல்லையா?
உன்னை பார்த்த பின்புதான் என் சோதனை காலம், நீ மீண்டும் தோண்டியதால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம். கிளவி என் வீட்டு பக்கம் வந்து விடாதே, நாய் நான் வச்சிருக்கேன் உன் பேரை சொல்லி தானே தினமும் அதட்டி கூப்பிடுவேன். Zoo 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 orange கிளவி zoo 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 கிளவி ஜு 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 ஜூ. தங்க பாப்பா நானு தகர டப்பா கிளவி நீயி, தங்க பஸ்போ நானு துருப்பிடிச்ச கிளவி நீயி, உன் வீட்டு கண்ணாடி ரொம்ப பாவம் கிளவி, வாய் விட்டு கதறுதடி பாதரசம் பின்னாடி.
என்ன வேலை செய்ய வைக்கியே, நீ என்ன வெக்கம் கெட்டவளா? என் உயிரை எடுக்கிறியே, நீ என்ன ரோசம் கெட்டவளா? தின திங்குற சோத்துல தான் நீ உப்பே போடலையா கிழவி?
அதிகம் பேசாதே, உன் மண்டைய பொளந்துடுவே.
Zoo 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 zoo.
போதும் போதும், நல்லதா ஆடுதா இவளுக்கு, நல்லதா ஆட்டுதாளுவோ மயில் முடிய வச்சு இவன் நல்லதான் காப்பி கொடுக்கா. சரி, இன்னைக்கு இது போதும். அப்ப பாட்டியம்மா உங்க மனசு குளிர்ந்த மாதிரி நாங்க நடந்துக்கிட்டோமா? <laughs> மனசு நல்ல குளிர்ந்துதான் இருக்கு, குளிர வச்சுட்டீங்க. நாளைக்கு ஊறுகாயை கொண்டு போய் கொடுங்க. சம்மந்தி கண்ணட்டு நான் பேசுறத.
எப்பாடி பரதேசி பயவுல எப்படியோ ஒத்துக்கிட்டு.
அப்ப நாங்க போட்டோமா மகாராணி? சரி போங்க போங்க.
விடுதலை விடுதலை விடுதலை, நாத்தம் பிடிச்ச வாய்க்கிட்ட இருந்து விடுதலை.
என்ன லட்சுமி, கொண்டையில பூ நிறைய தொங்குது? <laughs> எங்க மாமா வாங்கி கொடுத்தாரு. அவருக்கு தலை நிறைய பூ வைக்க ரொம்ப பிடிக்கும். இப்ப மல்லிகைப்பூ சீசன்ல அதுல நிறைய பூ வாங்கி கொடுத்தாரு, நான் கெட்டிட்டேன். வடை கடலாம் எப்படி போகுது? ரொம்ப சுமாரா தாண்டி போயிட்டு இருக்கு. என்ன செய்ய, ஓடுற வரைக்கும் ஓடட்டும். பனிமலர் பாட்டியோய், பால் கேன கொடுத்துட்டு போங்க. எங்க டீ கடைக்கு பால் கேட்டோம்ல.
ஏமா முட்டை காலி ஆயிட்டம்மா.
அட கடவுளே, மருந்து ஊத்தல போலயே. அந்த தாத்தாட்ட தான் போய் கேட்கணும். இதுட்ட கேட்டா மூச்சே போயிருமே. என்ன விமலா, சுந்தரி மாவன காணோம். இப்பதான் மைனி வந்து தூக்கிட்டு போனாவோ. எப்ப அந்த பையன் என்ன சேட்டை பண்ணுது, அவனை வச்சு மேய்க்கவே முடியல. அடுத்த வருஷம் பள்ளிக்கூடத்துல போட்டுறணும். பங்கஜக்கா, nettavalli யாரையுமே காணுமே. அவையெல்லாம் ஊறுகாய் போடுறதுக்கு கார் எடுத்துட்டு போயிரு பாப்போம். நம்ம தான் வீட்லயே அடைஞ்சு கிடக்கோம். அவங்க கூட சேர்ந்து நம்மளும் ஏதாட்டும் பண்ணலாம் தெரியுமா? எங்க விமலா நேரம் இருக்கு? வடகடையில போய் வடை போடுறதுக்கும் மாவு அரைக்கிறதுக்கும் நேரம் சரியா இருக்கு. இருந்தாலும் அவங்க கூடயும் கொஞ்சம் நம்ம இருந்தானா நமக்கு நல்ல சந்தோஷமா ஜாலியாவும் இருக்கும். ஏதாட்டும் நாலு காசு அது கிடைக்கும். திடீர்னு நடுவுல போனா எப்படி நம்மள சேப்பாவோ? நான் ஒரு ரோசனை பண்ணி வச்சிருக்கேன். இப்ப நல்ல வெயில் காலம்ல நிறைய சோறு மிஞ்சும், சவ்வரிசி வடகம், சோறு வடகம், அந்த மாதிரி கூழ் வத்தெல்லாம் போட்டு நல்லா காய வச்சு சின்ன சின்ன பாக்கெட்டெல்லாம் அடைச்சு நம்ம மூணு ஒரு அவியிட்ட கொடுப்போம். ஊறுகாயோட அதையும் அவங்க சேர்த்து வித்தாவோன்னா நமக்கும் ஒரு நல்ல இது மாதிரி இருக்கும்ல. அட, இது நல்ல ஐடியாவா இருக்கு. லட்சுமி, நீ வாரியா? ஆமா, எனக்கும் ஆசையா தான் இருக்கு. அப்ப வடைக்கு மாவு அரைக்கும் போது சவ்வரிசி நல்லா ஊற வச்சு அரைச்சிருந்தேன். எங்க வீட்டுக்கு எல்லாரும் வந்துருங்க, அங்க வச்சு நம்ம இந்த மாதிரி வடகம் காய்ச்சிருவோம். ஆ சரி, அதுக்கு முன்ன அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோம். சரின்னு சொல்லிட்டாவோன்னா அதையும் சேர்த்து ஒரு டப்பா நிறைய செஞ்சு பேக்கெட்ல அடைச்சு கொடுத்துருவோம். ஆமா, அப்படி செய்வோம். அப்ப இன்னைக்கு அவங்கள பார்த்து கேட்டுருவோம். ஆ சரி. பாட்டியோ, தாத்தா எங்க? அவியிட்ட தம்பி வாங்கணும். உங்ககிட்ட பேசுறதுக்குள்ள உசுரே போயிரும்.
புது மருமவளா? அவ வெளிநாட்டுக்காரிலா, அவளுக்கு தமிழே தெரியாது. ஏதோ ஒப்பேத்திக்கிட்டு இருக்கோம்.
அட கடவுளே, எதுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள? சரி, நான் கிளம்புதேன். நாங்களும் கிளம்ப வேண்டியதான். போறது வழியில nettavalli வீட்டுல போய் கேட்டுருவோம், பங்கச்ச கட்டையை கேட்டுருவோம். ஆ சரி.